வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளி இருக்கு பார்த்தீங்களா? ஜெனரல் அசம்பிளியில் ஐநாவுடைய பொது சபை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே துருக்கியுடைய அதிபர் எர்டோகன் வந்து ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. எப்பெல்லாம் யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியில் எர்டோகன் பேசுறாரோ அப்ப அந்த காஷ்மீர் விவகாரத்தையும் சேர்த்து பேசுவார். காஷ்மீருக்கு வந்து விடுதலை வந்து வேணும், காஷ்மீரை இந்தியா வந்து ஆக்கிரமித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டியும் எர்டோகன் பேசுவார். ஆனால் இந்த வாட்டி ஐநா பொது சபையில் எர்டோகன் காஷ்மீரை பற்றி மூச்சே திறக்கல, வாயவே திறக்கல அப்படிங்கிறத, மூச்சே விடலை அப்படிங்கிறத பார்க்குறோம். எதுக்காக எர்டோகன் எப்போதுமே பேசுவார், இந்த வாட்டி எதுக்காக பேசலை அப்படின்னா அதுக்கு பின்னணியில் பல தரமான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த பிரிக்ஸ் அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? பிரிக்ஸ் அமைப்பில் எங்களையும் உறுப்பு நாடாக சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு துருக்கி இப்போ வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. பிரிக்ஸில் நம்ம இந்தியாவும் ஒரு முக்கியமான நாடாக இருக்காங்க. இந்த பிரிக்ஸுடைய கோர் கமிட்டி இருக்கு பார்த்தீங்களா? அந்த கோர் கமிட்டியில மிக முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்கு. ஆல்ரெடியே India Middle East Europe economic corridor அப்படிங்கிறத அமைச்சிருக்காங்க. ஐஎம்இசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. India Middle East Europe economic காரிடர்ல துருக்கி உள்ள நுழையிறதுக்கு அவங்களும் இன்வால்வ் ஆகிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய அந்த டிசிஷன் காரணமாக, அவருடைய முடிவு காரணமாக துருக்கி உள்ள வராமல் போயிருச்சு. துருக்கியை சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியாச்சா, அதுலேயே பெரிய ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க துருக்கி. இப்போ பிரிக்ஸையும் விட்டுட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக ஆல்ரெடி துருக்கி பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு. அப்போ பிரிக்ஸுடைய சப்போர்ட்டும் நம்மளுக்கு இல்லை அப்படின்னா இன்னும் பயங்கரமான சிக்கலாக போயிடும். அப்படிங்கிறதுக்காக தான் தேவையில்லாமல் இந்தியாவுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும், எதுக்கு வம்பு, நம்ம தேவையில்லாமல் இந்த காஷ்மீர் விவகாரத்தை பற்றியெல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடிட்டு இருந்திருக்காரு எர்டோகன் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்னன்னா, வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பிரேக்கிங் நியூஸை வந்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். என்னன்னா, ரஷ்யா உக்ரைன் இடையேயான அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி பேச்சுவார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அமைதி பேச்சுவார்த்தை, அமைதி ஒப்பந்தத்துக்கு இந்தியா மிக முக்கியமான முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய ஸ்டெப்ஸை வந்து பார்க்கும்போது ரஷ்யா உக்ரைன் இடையேயான வார் முடிவுக்கு வர மாதிரி தெரியுது அப்படின்னு வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் செய்திகள் வெளியிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த சீனா, சவுதி அரேபியா, சுவிட்சர்லாந்து இவங்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க. அது எல்லாமே வந்து தோல்வியில் வந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்தியா ஏற்படுத்தக்கூடிய, இந்தியா எடுக்கக்கூடிய முயற்சி டிஃப்ரெண்டாக இருக்கு, சொல்யூஷனை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்தியா அமைதி ஒப்பந்தத்தை நிறைவேற்றி காட்டிட்டாங்க அப்படின்னா வேற லெவலாக இருக்கும். யாருனாலையும் முடியாத ஒரு விஷயத்தை இந்தியா முடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த நாள் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இல்லை, கூடிய விரைவாக நடக்க இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா சமீப கால நிகழ்வுகளை பாருங்க, நம்மளுடைய அஜித் தோவல் அவர்கள் அங்கே ரஷ்யா போய் புதினா வந்து சந்திக்கிறாரு, சந்திச்சு ஆலோசனை நடத்துறாரு.
இப்போ வந்து அமெரிக்கா போயிருந்தார்ல பிரைம் மினிஸ்டர் modi, அப்போ உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களை சந்தித்து தனியாக ஆலோசனை நடத்தியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் modi. அடுத்த மாதம் ரஷ்யாவுக்கு பிரைம் மினிஸ்டர் modi போக போறாரு. அப்போ புத்தின் அவர்களோட ஆலோசனை நடக்க இருக்கு. அப்போ இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அமைதி ஒப்பந்தத்துக்கான அந்த முயற்சியை இந்தியா வந்து எடுத்துக்கிருக்கு. இந்தியாவை உக்ரைனுக்கும் பிடிக்கும், ரஷ்யாவுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இந்தியாவிலேயே இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதை நடத்திட்டாங்க அப்படின்னா இந்த நோபல் பரிசு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அமைதிக்கான நோபல் பரிசை டெஃபினட்டாக modi க்கு எடுத்து வைங்க அப்படிங்கிறத உறுதியாக நம்ம சொல்லலாம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கா, அதற்கு திமுகவினர் பயங்கரமாக கொண்டாடி இருக்காங்க. தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு, சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எமர்ஜென்சி காலகட்டத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறைவாசம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இல்லை, அமலாக்கத்துறையை அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடிய சூழல் வந்து இப்போ இருக்கு, இது எல்லாத்துக்கும் உச்சநீதிமன்றம் மட்டும்தான் ஒரே விடியலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு stalin அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு கடைசியா அப்படின்னா, உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. கீழே பாஜக கடந்த காலத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுக அமைச்சராக இருக்கும்போது அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த stalin அவர்கள் செந்தில் பாலாஜியை கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய வீடியோக்களை வந்து ஷேர் பண்றாங்க. போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி பண்ணிட்டாரு அப்படிங்கிற புகாரின் அடிப்படையில தான் அமலாக்கத்துறை அவரை கைது வந்து பண்ணாங்க. அப்ப அதிமுக அமைச்சராக இருந்தார் செந்தில் பாலாஜி அவர்கள். இந்த நிகழ்வுகள் நடக்கும்போது கலைஞர் கருணாநிதி அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது இந்த கேஸ்ல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு அவருடைய சமூக வலைதளத்திலே பதிவு போட்டிருக்காரு பாருங்க. அப்ப அதிமுக செந்தில் பாலாஜி இருக்கும்போது அவர் பண்ணது பெரிய தப்பு, ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு திமுக சொன்னாங்க. திமுக வந்து சேர்ந்த பிறகு அந்த அவங்க எதுக்கா எதுல வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு கொந்தளிச்சாங்களோ அந்த கேஸ்ல தான் இடி வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு எப்படி பிளேட்டை திருப்பி போடுறீங்க அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. ஸோ இந்த டாபிக்ஸ்ல பெரிய டிபேட் திமுக பாஜக இடையே நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.